இன்றைக்கி ஒரு சூப்பரான skin whitening and clear cream தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இந்த க்ரீம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டே அண்ட் நைட் டைம் ரெண்டு தடவை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துலேயே உங்களோட ஸ்கின் டெக்ஸ்சர் இம்ப்ரூவ் ஆகிறது விசிபிளாக தெரியும். ஸ்கின்ல உள்ள எல்லா ப்ராப்ளம்ஸையும் வந்து கம்மி பண்ணிவிட்டு ஸ்கின்னை கிளியராக ஈவனாக ஒயிட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சே தாராளமாக மேக் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். பட் ரிசல்ட் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதை மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டொமேட்டோ அப்புறம் வந்து ஒரு பொட்டேட்டோ தேவைப்படும். ஸோ இது ரெண்டையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தோல் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கும் உங்களோட அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் இன்ஸ்டண்ட்டாக சன்டேனை ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு பிரைட்டன் அப் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தக்காளி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்கின்னோட டெக்ஸ்சர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஸ்கின்ல உள்ள எக்ஸஸ் ஆயில்னஸை வந்து ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து பிம்பிள்ஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் ஒரு சிலர்னால வந்து ரெகுலராக என்னால் ஃபேஸ் மாஸ்க்லாம் வந்து ட்ரை பண்ண முடியல, அதை செஞ்சு மேக் பண்ணி எனக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த க்ரீம் ஒன்ஸ் நீங்கள் வந்து செஞ்சால் போதும். மினிமம் வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரையும் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வெட்டிங் டைமில் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீனில் இந்த க்ரீமும் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா கிளியராக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வருது, இல்லை நீங்கள் வந்து ஒரு ப்ரைடலாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் வந்து இதை ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்ல அமேசிங்கான சேஞ்சஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இது கூட நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து. உளுந்து வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து ஹோல் நைட் ஃபுல்லாக நல்லா வந்து ஊற விட்டுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ரோஸ் வாட்டர் விட்டு நீங்கள் நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறம் மார்னிங் எழுந்துட்டு அகைன் வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருங்க. அந்த தண்ணியோடய எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுருங்க. மிக்ஸி ஜாரு ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கணும். ஸோ இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளி அப்புறம் உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், ஃபில்டர் பண்ணிவிட்டு. ஸோ இப்போ அதை நல்லா நான் அரைச்சிட்டேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத நீங்கள் வந்து அகைன் நீங்கள் மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து கம்மியாக வந்து ஆட் பண்ணியிருக்கனால அவ்வளோ சீக்கிரம் வந்து அரையாது. ஸோ அதனால் நீங்கள் அகைன் அரைச்சி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நான் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஹீட் பண்ணுற ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுங்கள். டபுள் பாயில் மெத்தட் வந்து பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா டேஸ் வராது, ரெண்டு நாள்லேயே ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுட்டே இருங்க. எந்த அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அந்த கட்டி கட்டியாக ஆகாமல் சூப்பராக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. லைட்டாக ஒரு மாதிரி அதோட டெக்ஸ்சர் மாறும். இந்த மாதிரி க்ரீமியாக ஒரு மாதிரி டெக்ஸ்சர் மாறும்போது நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் பிளெண்ட் பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ஒரு க்ரீம் கிடச்சிரும். இன்னும் எனக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு இன்னும் கூட நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்தளவே வந்து போதும் தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. இதுவே வந்து கரெக்டான டெக்ஸ்சர் தான். ஸோ நெக்ஸ்ட்டு இதை ஒரு ஸ்மால் கண்டெய்னரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது ஃபோர் டேஸ் வரை யூஸ் பண்ணலாம். நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் டு டூ டேஸ் வரையும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் இதை வந்து நீங்கள் ஃபேஸ் க்ரீமாக வந்து ட்ரை பண்ணலாம், ஃபேஸ் பேக்காக வந்து ட்ரை பண்ணலாம். ஃபேஸ் பேக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது கூட நீங்கள் கொஞ்சமாக வந்து முல்தானி மெட்டி ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிக்குவேன். ஃபேஸ் க்ரீமாக ட்ரை பண்ணாலும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ஃபேஸ் பேக்காக ட்ரை பண்ணாலும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். மொத்தத்தில் வந்து ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டன் அப்பாகவும் ஸ்கின்ல பிம்பிள்ஸ்லாம் இல்லாமல் சன்டேன்லாம் இல்லாமல் நல்லா கிளியராக ஒயிட்டன் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ என்னோடய ஃபேஸில் நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. அண்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபேஸில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு வந்து ரொம்ப எங்கெல்லாம் டார்க்காக இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். கை முட்டி, கால் முட்டி, கழுத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப டார்க்னஸாக இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வரும்போது அந்த டார்க்னஸ் எல்லாமே கம்மியாயிட்டு ஸ்கின் ரொம்பவே வந்து ஒயிட்டனாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், டே க்ரீம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வெளியே யூஸ் பண்ணிட்டு போகலாம் மாஸ்டர் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. வெளியே யூஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது வந்து யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணும்போது எவ்ரி த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ரீசேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டார்க்னஸ், அதாவது அந்த டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே வந்து ஃபேட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன பண்ணாலும் டார்க் ஸ்பாட்ஸ் வந்து போகவே மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னா இந்த க்ரீம் வந்து ட்ரை பண்ணுங்கள். டார்க் ஸ்பாட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரரி தான், பெர்மனெண்ட் கிடையாது. கொஞ்ச நாளில் வந்து போயிடும். பட் ஆனால் அது வந்து போகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து homemade cream, normal cream try பண்ணும்போது அது கொஞ்சம் இன்னும் சீக்கிரமாகவே வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக வந்து ரெடியூஸ் ஆயிரும். அதனால் வந்து ஒரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ எப்பவும் போல் நம்ம க்ரீம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்தளவு எடுத்துகிட்டு ஈவனாக உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அதிகமாக டார்க் சர்க்கிள்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்ணை சுற்றி நல்லா ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸ் பேக் மாதிரி நல்லா நிறையா லேயர் வந்து அப் நிறையா layer means two to three layer வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஆனால் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகிறது விசிபிளாக வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஓகே, இப்போ வந்து நான் ஃபேஸ் ஃபுல்லாக ஈவனாக அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுமே நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். ஸ்கின் போக போக வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டன் அப்பாக இருக்கும். இதில் உளுந்து இருக்குது அப்படின்றனால ப்ளீச்சிங் ஏஜென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளோட ஸ்கின் வந்து லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிளியர் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்கின்னை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உளுந்துக்கு பதிலாக வேறு என்ன சிஸ்டர் ஆட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்பீங்க. உளுந்துக்கு பதிலாக நீங்கள் பச்சை பாசி பயிரை ஊற வச்சு அந்த மாதிரி அரைச்சி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பட் உளுந்து யூஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கின் டெக்ஸ்சரை இம்ப்ரூவ் பண்ணணும், சன்டேனை ரிமூவ் பண்ணணும், பிம்பிள்ஸ் இல்லாமல் இருக்கணும், டார்க் ஸ்பாட்ஸை ரெடியூஸ் பண்ணணும், டார்க் சர்க்கிள்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் இந்த க்ரீமை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதோட சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு ஒன் வீக்லேயே நல்லா தெரியும். ஸ்கின் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care, bye.